இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
அம்மா காஃபி என்றாள் அனு. உடனே அம்மா எனக்கு டீ தான் வேணும் என்றான் அருண். சரி சரி, உங்க அப்பாவுக்கு ஓட்ஸ் கஞ்சி கொடுத்துட்டு வரேன் என்று பத்மா வேக வேகமாக இயங்கி வேலைக்கு செல்லும் மகனுக்கும் காலேஜ் செல்லும் மகளுக்கும் கேட்டதை கொடுத்துவிட்டு ஐந்து நிமிடம் உட்காரலாம் என்று வந்து சோஃபாவில் அமர்ந்தாள். வயிற்றில் பசி கிள்ளியது. சாப்பிடலாமா என்று ஒரு மனம் நினைக்க இன்னும் எத்தனை எத்தனை வேலைகள் வரிசை கட்டி நிற்கின்றது என்ற எண்ணம் வந்து அதை தடுத்தது. எல்லோருக்கும் கொடுத்தது போக மீதமிருந்த ஆரிய காஃபியை தூக்கி வாயில் ஊற்றிக்கொண்டு மீண்டும் வேலையை தொடர்ந்தாள். கணவன் நாகராஜனுக்கு காலையில் ஓட்ஸ், மதியம் ஒரு கீரை, சப்பாத்தி, ஒரு பொரியல், இவை அனைத்தும் கூடிய சாப்பாடு. மாலையில் பிஸ்கெட், டீ. அவர் வாக்கிங் சென்று விட்டு வருவதற்குள் ஏதாவது ஒரு சிற்றுண்டி தயாரித்து வைத்திருக்க வேண்டும். இல்லையென்றால் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பார். ஒரு நாள் சமையல் செய்யும் போது தலை சுற்றி மயக்கம் வரும் போல் இருக்க மெதுவாக கணவனை அழைத்து சொன்னாள். அதற்கு தலை சுத்தலுக்கெல்லாம் ஒரு பயமா? சரி, எனக்கு கொஞ்சம் சுக்கு கசாயம் வச்சு கொடு, தொண்டை லேசா கரகரன்னு இருக்கு என்று கட்டளையிட்டு சென்றார். தனக்கென வந்தால் லேசானது கூட கவனிக்கப்பட வேண்டியதாகிறது, எனக்கென்று வந்தால் கவனிக்கப்பட வேண்டியது கூட லேசானதாகி போகிறது என்று நினைத்தபடியே வேலையை தொடர்ந்தாள். இப்படி முடியாமல் வேலை செய்து செய்து சோர்ந்து போன நேரத்தில் மகனுக்கு திருமண பேச்சு ஆரம்பித்ததில் மனம் மகிழ்ந்து போனது. மருமகளை மகள் போல் பார்த்து கொண்டால் அவள் என்னை தாயாக நினைத்து முடியாத போது தாங்குவாள் என்று நினைத்து கொண்டு வேகமாக செயலில் இறங்கினாள். மகனுக்கு திருமணம் முடிந்து ஆறு மாதங்கள் போனதே தெரியவில்லை. இனி புதிய மருமகள் பழைய மருமகளாக மாறி வேலை செய்வாள் என்று எதிர்பார்த்து காத்திருக்க அவளோ பத்மா தரும் காஃபிக்கு கால் மேல் கால் போட்டுக்கொண்டு காத்திருந்தாள். பத்மாவுக்கு மனம் நொந்து போனது. இப்போதெல்லாம் ஏனோ அடி வயிற்றில் வலி வந்து கொண்டிருக்கிறது. அதோடு இடுப்பு வலியும் சேர்ந்து கொள்கிறது. எதை பார்த்தாலும் கோபமும் ஆத்திரமும் வருகிறது. அடிக்கடி மனச்சோர்வு வேறு. யாரிடம் சொல்வது? யாருக்கு நேரம் இருக்கிறது நான் சொல்வதை கேட்க? மனதில் ஒரு வெறுமை வந்து ஒட்டி கொண்டது. ஒரு நாள் படுக்கையை விட்டு எழ முடியவில்லை. மகளை அழைக்க, இன்னைக்கு காலேஜ் டே, நீ தயவு செஞ்சு சீக்கிரமா எனக்கு சாப்பிட ஏதாவது செஞ்சு கொடு என்றாள். என்னால முடியலடி என்றாள் பத்மா. ஆமா, நான் அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு காலேஜ் போலான்னு நினைச்சா நீ என்னம்மா இப்படி பண்ற என்றாள் மகள். சரி சரி கத்தாத, உங்க அப்பா அதுக்கு வேற ஏதாச்சும் சொல்ல போறாரு என்று எழுந்து அன்றைய வேலைகளை முடித்துவிட்டு படுத்தவளுக்கு உடம்பு ஏதேதோ செய்தது. மகனிடம் போய் சொன்னாள். அவன் எனக்கு நேரமில்லை என்று சொல்லிவிட்டு தந்தையிடம் டாக்டரிடம் அம்மாவை அழைத்து செல்லுங்கள் என்று கொஞ்சம் அக்கறையோடு சொல்லிவிட்டு சென்றான். மாலை எப்போது வரும் மருத்துவமனைக்கு செல்ல என்று காத்திருந்தாள் பத்மா. மீண்டும் தலை சுற்றுகிறதே என்று படுத்தவள்தான் லேசாக நினைவு வர கண் விழித்து பார்த்தாள். அது மருத்துவமனை பக்கத்தில் யாரோ ஒரு டாக்டர் பேசுவது போல் கேட்டது. என்னங்க நாகராஜன் இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருந்திருக்கீங்க? அவங்க என்ன மனுஷியா இல்லை மிஷினா? அவங்களுக்கு இப்போ எடுத்த டெஸ்ட்ல சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாம் இருக்கு. அப்புறம் யூட்ரஸ்ல வேற ப்ராப்ளம் இருக்கு. தைராய்டு அதிகமாக இருக்கு. ரத்தம் கம்மியா, ஊட்டச்சத்து குறைபாடா இருக்கு. அவங்க உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா? இல்லை நீங்க கவனிக்கலையா? நீங்கெல்லாம் அவங்கள பத்தி கவலையே படாம உங்க உடம்ப மட்டும் பத்திரமா அக்கறையா பார்த்துக்கிட்டு அவங்க அவங்க சுகம் முக்கியம்னு இருந்திருக்கீங்க. ஏங்க வருஷத்துக்கு ஒரு முறையாவது அவங்கள டாக்டர் கிட்ட காட்ட வேண்டாமா? இப்போ அவங்கள நான் எப்படி சரி பண்ணி எத்தனை நாளைக்கு இங்கேயே கவனிச்சு ஹம் ஒன்றும் புரியல என்று டாக்டர் நாகராஜனை பார்த்து கத்தி கொண்டிருந்தார். அதற்கெல்லாம் அவசியம் இல்லாமல் பத்மா காற்றில் கரைந்தே போனாள். யாருக்கும் எந்த ஒரு குற்ற உணர்வும் இல்லாமல் இதெல்லாம் ஒரு குடும்ப தலைவியின் கடமைதானே என்று நினைத்து கொஞ்சம் வருத்தப்பட்டுவிட்டு வேலையை தொடர்ந்தனர். சாப்பிடும் வேளையில் எப்போதாவது அவளின் நினைவு வந்து போனது எல்லோருக்கும். இப்போது அவர்கள் வீட்டில் எல்லாம் ஒழுங்காய் நடக்கின்றது. மருமகள் வேறு வழியின்றி சமைக்க, மாமனார் அவள் என்ன செய்தாலும் வாயை மூடிக்கொண்டு சாப்பிட, மகன் சமையலறையில் மனைவிக்கு ஒத்தாசை செய்ய, மகள் அவள் வேலையை அவளே செய்து கொள்ள நாட்கள் சுறுசுறுப்பாக நகர்கிறது. இதையெல்லாம் கண்ணாடி சட்டத்தின் உள்ளே இருந்து பார்த்த பத்மா என்ற அந்த குடும்பத்தின் தலைவி, இப்படி நான் இருக்கும்போது ஏன் இல்லை என்று யாருக்கும் கேட்காத குரலில் எல்லோரையும் கேட்டுக்கொண்டே இருந்தாள் பரிதாபமாக. நம் ஆரோக்கியம் காக்கும் குடும்பத் தலைவியை நாம் காப்போம். ஒரு நாடோ அல்லது வீடோ அதற்கு ஆதாரமாக இருப்பது பெண்கள்தான். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.